Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultants and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் முறைகேடான ஆட்சி இடம்பெறுவதாக விஜயதாச ராஜபக்ச குற்றச்சாட்டு. சட்டமா அதிபர் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு கண்டனம். சூடுபிடிக்கும் நாடாளுமன்ற பிரதி செயலாளர் நாயகத்தின் பதவி நீக்கம் பொது சேவையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு. இசாரா செவ்வந்தியை மேலும் 90 நாட்கள் தடுத்து வைக்க தீர்மானம். குற்றப்புலனாய்வுத்துறை நீதிமன்றிற்கு அறிவிப்பு. வெள்ளவத்தையில் மீட்கப்பட்ட 30 மில்லியன் ரூபாய் ஐஸ் போதைப் பொருள் காவல்துறை தீவிர விசாரணை. தேசிய கொடியை ஏற்றிய தமிழக ஆளுநர் RN Ravi இந்திய குடியரசு தின நிகழ்வில் பங்கேற்பு. உலக சந்தையில் வரலாற்று சாதனை படைத்த ஒரு அவுன்ஸ் தங்கம் 5000 அமெரிக்க டாலர்களாக அதிகரிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இடம்பெறாத ஒழுக்கக்கேடான அரசியல் கலாச்சாரத்தின் ஆரம்பமாகவே சட்டமா அதிபரை பதவி நீக்குமாறு கோரி ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது என்று Sri Lanka சுதந்திர கட்சியின் தவிசாளரும் முன்னாள் நீதி அமைச்சருமான விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். Sri Lanka முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் லண்டன் பயணம் குறித்த வழக்கை அடிப்படையாக கொண்டு சட்டமா அதிபர் மீது அரசியல் முத்திரை குத்தி அவரை பதவி நீக்க முயற்சிப்பது நாட்டை அராஜக நிலைக்கு இட்டுச் செல்லும் என்று Sri Lanka சுதந்திர கட்சியின் தவிசாளரும் முன்னாள் நீதியமைச்சருமான விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கடந்த தேர்தல்களில் மக்கள் பெரும் எதிர்பார்ப்புகளுடனேயே அரசாங்கத்துக்கு 3-2 பெரும்பான்மையை வழங்கியதாகவும், தேர்தலுக்கு முன்னர் அரசாங்கம் வழங்கிய பிரதான வாக்குறுதிகளில் ஒன்று சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்துவது எனவும் கூறியுள்ளார். ஆனால் அந்த வாக்குறுதியை வழங்கிய ஜனாதிபதியும் இந்த அரசாங்கமும் கணக்காய்வாளர் நாயகத்தை எப்போது நியமிக்கப் போகின்றனர் என்பதை மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் இடம்பெறும் சகல ஊழல் மோசடிகளையும் மறைப்பதற்கான சிறந்த முறைமையை அரசாங்கம் தேர்ந்தெடுத்துள்ளதாகவும் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கணக்காய்வாளர் நாயகமின்றி நாட்டை ஆட்சி செய்வதே அந்த முறைமையாகும் என்றும் அரசியலமைப்பிற்கமைய கணக்காய்வாளர் இன்றி நாட்டில் ஆட்சியை முன்னெடுக்க முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். கணக்காய்வாளர் பதவிக்கு தகுதியான ஒருவரை பெயர் குறிப்பிட முடியாத நிலைமை அரசாங்கத்துக்கு ஏற்பட்டுள்ள என்பதன் மூலம் அதன் பலவீனம் தெளிவாக வெளிப்பட்டுள்ளதாகவும், அதேவேளை சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதை தவிர்ப்பதற்காக சட்டமா அதிபர் திணைக்களத்தை செயலிழக்கச் செய்வதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் கூறியுள்ளார். அதற்காக அரசாங்கத்தின் ஆதரவாளர்களை ஏற்பாடு செய்து ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்கின்றனர் என்று விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
Sri Lanka நாடாளுமன்றத்தின் பிரதி செயலாளர் நாயகமாக பணியாற்றிய சமித குலரத்னவை பணியிடை நீக்கம் செய்தமை ஜனநாயகமற்ற செயல் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் நாடாளுமன்ற பிரதி செயலாளர் நாயகமும் பணிக்குழாம் பிரதானியாக நியமிக்கப்பட்ட சமிந்த குலரத்னவின் நியமனம் தொடர்பாக எழுப்பப்பட்ட பிரச்சினைகளை தொடர்ந்து அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். சமிந்த குலரத்னவின் பணியிடை நீக்கம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பவுள்ளதாக சஜித் பிரேமதாச தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். தண்டனை வழங்குவதற்கு முன்னர் விடயங்களை விசாரிக்கும் ஜனநாயக உரிமையை எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவ்வாறு செயற்படாமையினால் தனிப்பட்ட பழிவாங்கல் குறித்த சந்தேகம் எழுவது சாதாரண இயல்பு என்றும் இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுப்பது ஆபத்தானது என்றும் அவர் அந்த பதிவில் மேலும் குறிப்பிட்டுள்ளார். Sri Lanka நாடாளுமன்றத்தின் பிரதி செயலாளர் நாயகமாக பணியாற்றிய சமிந்த குலரத்னவை பணியிடை நீக்கம் செய்தமை பொது சேவையின் ஒருமைப்பாடு மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு ஆபத்தான முன்னுதாரணமாக காணப்படுவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சன்ன ஜெயசுமன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற துணை செயலாளர் நாயகம் பதவியிலிருந்து சமிந்த குலரத்ன உரிய நடைமுறைகள் இல்லாமல் நீக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சன்ன ஜெயசுமன தெரிவித்துள்ளார். எந்தவொரு முன் அறிவிப்பும் அல்லது ஒழுங்கு விசாரணையும் இல்லாமல் அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். இந்த நடவடிக்கை நாட்டின் பொது சேவையின் ஒருமைப்பாடு மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு ஆபத்தான முன்னுதாரணம் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். இந்த செயற்பாடானது எதிர்காலத்தில் அரசு சேவையில் மிகவும் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் கூறியுள்ளார். அத்துடன் அமைச்சர் கேடி லால்காந்த அரசு அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என்று கூறிய நிலையில் அவர்கள் அரசு அதிகாரத்தை கைப்பற்றும் முறை அது என்று குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக குழு தலைவர் Ganemulla Sanjeewa படுகொலை தொடர்பில் கைது செய்யப்பட்டு காவல்துறை தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தியை மேலும் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் கடந்த 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த Ganemulla Sanjeewa சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். Ganemulla Sanjeewa படுகொலையுடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தி நேபாளத்தில் தலைமறைவாகியிருந்த நிலையில் அவர் உட்பட மேலும் 5 பேர் கடந்த 2025ஆம் ஆண்டு அக்டோபர் 14ஆம் தேதி கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டனர். இதனையடுத்து இசாரா செவ்வந்தி தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையிலேயே அவரை மேலும் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை மேற்கொள்ளவுள்ளதாக காவல்துறை குற்றத்தடுப்பு பிரிவு கொழும்பு மேலதிக நீதவான் அசங்க எஸ் போதரகமவுக்கு அறிவித்துள்ளது. 30 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான பெறுமதியுடைய ஐஸ் போதைப்பொருளுடன் நபர் ஒருவர் கொழும்பு பம்பலப்பிட்டிய பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். பம்பலப்பிட்டி ரிச்வே பிளேஸ் பகுதியில் நடத்தப்பட்ட திடீர் சோதனை நடவடிக்கையின் போது குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டில் மறைந்திருக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் மற்றும் பெரும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களான வெலியோய பிரியந்த மற்றும் SF யகத் ஆகியோரின் நெருங்கிய உதவியாளர் ஒருவரே ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். பபலப்பிட்டே காவல்துறை பிரிவிற்குட்பட்ட ரிச்சே பிளேஸ் வீதியில் திடீர் வீதி தடையை ஏற்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது உந்துருளியில் பயணித்த ஒருவர் கைது செய்யப்பட்டார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து வெள்ளவத்தை பிரதேசத்தில் உள்ள வீடொன்றை சோதனையிட்ட போது 3 கிலோ 16 கிராம் ஐஸ் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் ஒரு கையடக்க தொலைபேசி மற்றும் 2 தராசுகள் அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபரிடமிருந்த ஐஸ் போதைப்பொருள் தொகையின் பெறுமதி 3 கோடி ரூபாவிற்கும் அதிகம் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கொழும்பு துறைமுகத்தை சென்றடைந்த இந்திய கடலோர காவல்படைக்கு சொந்தமான 2 கப்பல்கள் பயிற்சி நடவடிக்கைகளில் ஈடுபடவுள்ளன. இந்திய கடலோர காவல்படைக்கு சொந்தமான வராகா மற்றும் அதுல்யா ஆகிய கப்பல்கள் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு கொழும்பு துறைமுகத்தை சென்றடைந்த நிலையில் கடற்படை சம்பிரதாயங்களுக்கு அமைவாக வரவேற்கப்பட்டுள்ளன. வராகா கப்பலானது 96.2 மீட்டர் நீளமுடையது எனவும் அதுல்யா கப்பலானது 50 மீட்டர் நீளமுடையது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கப்பல்கள் இலங்கை கடலோர காவல் படையினருடனான பயிற்சிகளில் பங்கேற்கவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய மற்றும் இலங்கை கடலோர காவல்படைக்கு இடையிலான பல்துறைசார் தொடர்புகளை மேலும் மேம்படுத்துவதற்கு இந்த விஜயம் ஒரு வாய்ப்பாக அமைவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் சந்தேகத்திற்கிடமான முறையில் பூட்டப்பட்ட நிலையில் கைவிடப்பட்டிருந்த சொகுசு வாகனம் ஒன்று காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளது. வீதி அபிவிருத்தி அதிகார சபை வழங்கிய தகவலின் அடிப்படையில் குறித்த வாகனம் காவல்துறையின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. அதிவேக வீதி போக்குவரத்து காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்ட இந்த வாகனம் மேலதிக விசாரணைகளுக்காக திககொட காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த வாகனத்தின் பதிவு இலக்கம் சோதனையிடப்பட்ட நிலையில் குறித்த இலக்கத்தில் ரத்தினபுரி பகுதியில் மற்றொரு வாகனம் பதிவு செய்யப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் வாகனத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்ட அடையாள அட்டையின் பிரதி தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் அது பொத்துகர பகுதியைச் சேர்ந்த ஒருவருடையது என்று தெரிய வந்துள்ளது. குறித்த வாகனம் மத்தள நோக்கி பயணித்துள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இதன் பின்னணி தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் எழுவைத்தீவு வீரபத்திரர் ஆலயத்தின் ஐம்பொன்னால் செய்யப்பட்ட எழுந்தருளி சிலைகள் களவாடப்பட்டுள்ளதாக முறையிடப்பட்டுள்ளது. எழுவைத்தீவு வீரபத்திரர் ஆலயத்தின் இரு எழுந்தருளி ஐம்பொன் சிலைகள் களவாடப்பட்டுள்ளதாக ஊர்காவற்துறை காவல் நிலையத்தில் முறையிடப்பட்டுள்ளது. ஆலயத்தின் வீரபத்திரர் மற்றும் பத்திரகாளி சிலைகளே களவாடப்பட்டுள்ளதாக முறையிடப்பட்டுள்ளது. முறைப்பாடு தொடர்பில் காவல்துறையினர் எழுவைத்தீவிற்கு சென்று விசாரணையில் ஈடுபட்டு வருகின்ற போதும் சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை. களவாடப்பட்ட இரு சிலைகளும் சுமார் 20 லட்சம் ரூபாய் பெறுமதியானது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய குடியரசு தினத்தை முன்னிட்டு தமிழக ஆளுநர் RN Ravi தேசிய கொடியை ஏற்றி வைத்துள்ளார். தமிழகம் சென்னை மெரினா கடற்கரை காமராஜர் சாலையில் உள்ள உழைப்பாளர் சிலை அருகே தமிழக அரசு சார்பில் இன்று குடியரசு தின விழா நடைபெற்றது. இந்த நடந்த விழாவில் ஆளுநர் ரவி தேசிய கொடியை ஏற்றி வைத்து முப்படைகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். விழாவின் போது பாடசாலை, கல்லூரி மாணவ மாணவியர், தமிழக கலைஞர்கள் மற்றும் வெளிமாநில கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்தியாவின் பெருமை மற்றும் மகிமையின் அடையாளமான குடியரசு விழா அனைவரின் வாழ்க்கையிலும் புதிய ஆற்றலையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது குடியரசு தின வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். வளர்ந்த பாரதம் என்ற இலக்கை அடைவதற்கான உறுதிப்பாடு இன்னும் வலுப்பெறட்டும் எனவும் பிரதமர் மோடி கூறியுள்ளார். உலக சந்தையில் முதன்முறையாக ஒரு அவுன்ஸ் தங்கம் 5000 அமெரிக்க டாலர்களை தாண்டியுள்ளது. கிரீன்லாந்து தொடர்பாக அமெரிக்காவிற்கும் நேட்டோவிற்கும் இடையிலான பதட்டங்கள், நிதி மற்றும் புவிசார் அரசியல் நிச்சயமற்ற தன்மை ஆகியவற்றினால் தங்கத்தின் மீதான முதலீடு காரணமாக இந்த விலை அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. நிதி மற்றும் புவிசார் அரசியல் நிச்சயமற்ற தன்மையினால் முதலீட்டாளர்கள் தங்கம் மற்றும் பிற விலை மதிப்பற்ற உலோகங்களில் முதலீடுகளை மேற்கொண்டு வருவதனால் இந்த விலை அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையிலேயே இன்று ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 5024.95 அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. தங்கத்தின் விலை மேலும் உயர்வடையக்கூடும் எனவும் இந்த வருட இறுதிக்குள் அது $5500 தாண்டும் எனவும் நிபுணர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். அத்துடன் இதற்கு இணையாக ஏனைய உலோகங்களின் விலைகளும் அதிகரித்துள்ளதுடன் ஒரு அவுன்ஸ் வெள்ளியின் விலை 1.74% அதிகரித்து 107.72 அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. மேலும் ஒரு அவுன்ஸ் பெலேடியத்தின் விலை 0.17% அதிகரித்து 2013.50 அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் முறைகேடான ஆட்சி இடம்பெறுவதாக விஜயதாச ராஜபக்ச குற்றச்சாட்டு. சட்டமா அதிபர் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு கண்டனம். சூடுபிடிக்கும் நாடாளுமன்ற பிரதி செயலாளர் நாயகத்தின் பதவி நீக்கம் பொது சேவையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு. இசாரா செவ்வந்தியை மேலும் 90 நாட்கள் தடுத்து வைக்க தீர்மானம். குற்றப்புலனாய்வுத்துறை நீதிமன்றிற்கு அறிவிப்பு. வெள்ளவத்தையில் மீட்கப்பட்ட 30 மில்லியன் ரூபாய் ஐஸ் போதைப் பொருள் காவல்துறை தீவிர விசாரணை. தேசிய கொடியை ஏற்றிய தமிழக ஆளுநர் RN Ravi இந்திய குடியரசு தின நிகழ்வில் பங்கேற்பு. உலக சந்தையில் வரலாற்று சாதனை படைத்த ஒரு அவுன்ஸ் தங்கம் 5000 அமெரிக்க டாலர்களாக அதிகரிப்பு. இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.